எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே பரக வாசிக்கிறோம். நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக முறை கர்த்தரை கோபப்படுத்தினார்கள். அநேக முறை கர்த்தரை விட்டு தூரம் சென்றார்கள். சோரம் போனவர்களாய் காணப்பட்டார்கள். அப்படி இருந்தாலும் கர்த்தர் அவருடைய அளவற்ற கிருபையினாலும் பொறுமையினாலும் அவர்கள் மனம் திரும்பி கடந்து வரும்படியாய் சில சந்தர்ப்பங்களை அவர் கொடுத்து கொண்டே இருந்தார். நாட்களிலே கர்த்தர் நமக்கும் அவர் பலவிதமான சந்தர்ப்பங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். சிலர் நினைக்கலாம், நான் ஆண்டவரை விட்டு பல மைல் தூரம் நான் கடந்து சென்று விட்டேன், என்னுடைய மாம்ச இச்சைகளால் இழுக்கப்பட்டவனாக துன்மார்க்கமான நண்பர்களின் சாவகாசத்தால் என்னுடைய சுயத்திற்கு என்னை விட்டு போட்டு விட்டேனே, என்னால் மீண்டும் தேவனுடைய அந்த அன்பிற்குள்ளாக வர முடியவில்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று. நீங்கள் செய்த சில தவறுகளின் நிமித்தம் உலகம் உங்களை வெறுக்கலாம், குடும்பத்தார் உங்களை வெறுக்கலாம், உங்கள் நண்பர்கள் உங்களை வெறுக்கலாம், உங்களுடைய உறவினர்கள் உங்களை வெறுத்து விடலாம். ஆனால் இயேசு உங்களை ஒரு நாளும் வெறுக்காதவராய் காணப்படுகிறார். மீண்டும் அவருடைய கரத்திற்குள்ளாக வரும்படியாக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். முந்தின காலத்தில் நீங்கள் எடுத்த பலவிதமான தவறான முடிவுகள், முந்தின காலத்தில் நீங்கள் மீறின பாவம், முந்தின காலத்தில் நீங்கள் செய்ததான உங்கள் வாழ்க்கையில் உண்டான பலவிதமான சோகங்கள், உங்கள் வாழ்க்கையில் உண்டான தோல்விகள், உங்கள் வாழ்க்கையில் உண்டான பலவிதமான பற்றாக்குறைகள், இவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டாம். அது உங்களை இன்னும் பின்னோக்கி அதை எடுத்து செல்லும். ஒரு சமயம் மோசே கோபப்பட்டு ஒரு எகிப்தினை அடித்துக் கொண்டது போல சில தவறுகளை மீறி நீங்கள் செய்திருக்கலாம். அதையே சிந்தித்துக் கொண்டு இருக்க வேண்டாம் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். கர்த்தர் புதிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். காரணம், அவர் உங்களை வெறுக்காத தேவனாய் காணப்படுகிறார். புதிதாக திருமணமான தம்பதியினர் மிகவும் சந்தோஷமாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தனர். சில வருடங்கள் கழித்து ஒருவர் மற்றவரை வெறுத்து விடுகிற காலமாய் காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இருவரும் சொன்ன ஒரு காரியம், ஒருவர் மாற்றி ஒருவர் சொன்னார்கள், நீ இப்பொழுது அழகாக இல்லை என்று சொல்லி. சில சிநேகம் இப்படிப்பட்ட வெறுப்பை கொண்டு வருகிறது. ஆனால் கருப்பாக இருந்தாலும் சூலமித்தி அழகாகத்தான் இருந்தால் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அதுபோல உங்களுடைய நிறம், உயரம், சரீரம் எப்படியாக இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் ஏழையாக கூட காணப்பட்டாலும் உங்களை கர்த்தர் நேசிக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் உங்களை ஒரு நாளும் வெறுக்காத தேவனாய் காணப்படுகிறார். அம்மோன் தாமாரை வெறுத்ததைப் போல நீண்ட நாள் உங்களை நேசித்தவர்கள் வெறுத்து விடலாம். உங்கள் நண்பர்கள் உங்களை வெறுத்து விடலாம். உங்கள் பிள்ளைகள் ஒருவேளை உங்களை வெறுக்கலாம். பெற்றோர் பிள்ளைகளை வெறுக்கலாம். கணவன் மனைவியை வெறுக்கலாம். மனைவி கணவனை கூட வெறுக்கலாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யார் யாரை வெறுத்தாலும் சரி, நீங்கள் கவலைப்படாதிருங்கள். அந்த சராசரங்களை படைத்தவர் உங்களை வெறுக்காதவராய் காணப்படுகிறார். அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். உங்களிடத்தில் அதிகமாய் அன்பு கூறுகிற தேவனாய் காணப்படுகிறார். என் மகனே, என் மகளே என்று சொல்லி அவர் உங்களை அழைக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குகிற தேவன். உங்களை வெறுக்காதவர் தேவனிடத்திலே உங்களை பரிபூர்ணமாக அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை இன்னும் அதிகமாக நேசிக்கிறார். இந்த நேசிக்கிற தகப்பனிடத்திலே பிள்ளைகளாய் காணப்படும் நீங்கள் கடந்து வந்து உங்களை பரிபூர்ணமாய் தாழ்த்துங்கள். அவர் நேசிக்கிறார். அவர் வெறுக்காத தகப்பன். ஒரு நாளும் உங்களை கைவிடாத தேவனாய் கடைசி பரியந்தம் உங்களை வழி நடத்துவதற்கு அவர் போதுமான தேவனாய் காணப்படுகிறார். அவர்தான் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்று சொல்லி நம்மை தேற்றுகிறவராய் காணப்படுகிறார். நம்மை ஆறுதல் படுத்துகிறவராய் காணப்படுகிறார். அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தந்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நீர் எங்களை வெறுக்காத தேவன் ஆண்டவரே. நீர் இன்னும் அதிகமாக நீர் எங்களை நேசிக்கிறீர். இந்த உலகத்தில் காணப்படுகிற அன்பானது மாயமற்றது. இந்த உலகத்தில் ஆண்டவரை காணப்படுகிற யார் யார் வெறுத்தாலும் நீர் எங்களை வெறுக்காத தேவனப்பா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் காணப்படுகிறபடினாலே நீர் எங்களை வெறுக்காத தகப்பனாக, எங்களை அதிகமாக நேசிக்கிற ஒரு தகப்பனாக எங்கள் வாழ்க்கை நீர் கூடவே இருக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை என்னை யாரும் நேசிக்கவில்லையே, நான் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறேனே, எனக்கு உதவி செய்வார் யார் மேலே என்று சொல்லி தவிக்கிற பிள்ளைகளை என் தேவன் அவர்களை கை தூக்கி நீ அப்பா நீ எடுக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். அவர்களும் ஆண்டவரை உம்மை அறிந்து கொள்ள, உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள, தகப்பனோட திருப்பாதத்திலே கடந்து வருவதற்கு கர்த்தர் நீ கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. வெறுக்காத தேவன் ஒரு நாளும் ஆண்டவர் எங்களை உதறி தள்ளாத தேவனா இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் உம்முடைய திருப்பாதத்திலே அர்ப்பணித்து உமக்கென்று வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அனாதையாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள். அன்பு வேண்டுமா என்று அலைய வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே.